வணக்கம் நண்பர்களே. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டப்பேரவை தொகுதியின் செல்லப்பிள்ளையாகவும் மறைந்த முதல்வர் எம்ஜிஆரின் தீவிர பக்தராகவும் அரசியல் களத்தில் அறியப்பட்டவர் ஆர் தாமரைக்கனி. எம்ஜிஆரை மோசமான வார்த்தைகளால் விமர்சனம் செய்த அரசியல் விஐபிகள் பலர் இவரிடம் அடி வாங்கியும் மோதிர விரலால் மூக்குடைந்தும் போன வரலாறு இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. இவரது அரசியல் வெற்றி தோல்விகள் குறித்து இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக விளங்கிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆரால் அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட போது கட்சியின் வளர்ச்சிக்காக பம்பரமாக பணியாற்றியுள்ளார். இவரது பணிக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் தாமரைக்கனிக்கு வாய்ப்பு வழங்கினார் எம்ஜிஆர். இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் வைகுண்டத்தை ஏழாயிரத்தி பதினாறு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தனது முப்பத்தோராவது வயதில் சட்டப்பேரவைக்குள் நுழைந்தார் தாமரைக்கனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடைபெற்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வாய்ப்பு வழங்கினார் எம்ஜிஆர். இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கருப்பையா தேவரை விட பதினேழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு வாக்குகள் கூடுதலாக பெற்று தாமரைக்கனி வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நடைபெற்ற தேர்தலில் இதே தொகுதியில் மூன்றாவது முறையாகவும் வாய்ப்பு வழங்கினார் எம்ஜிஆர். இந்த தேர்தலில் தன்னை எதிர்த்த திமுக வேட்பாளர் பி ஸ்ரீனிவாசனை விட எட்டாயிரத்தி இருநூற்றி பதிமூன்று வாக்குகள் அதிகமாக பெற்று ஹேட்ரிக் சாதனை நிகழ்த்தினார் தாமரைக்கனி. எம்ஜிஆரின் மறைவுக்கு பின்னர் ஜானகி அணியில் இணைந்த தாமரைக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது பேரவைத் தேர்தலில் அதிமுக ஜானகி அணி சார்பில் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் தங்கத்திடம் பதிமூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போனார். இதன் பின்னர் அதிமுக ஒருங்கிணைந்து ஓர் அணியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தேர்தலில் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் தாமரைக்கனிக்கு சீட்டு வழங்காமல் புறக்கணித்தார் அதிமுக பொதுச் செயலாளரான ஜெயலலிதா. இந்த தேர்தலில் சுயேட்சையாக ஏணி சின்னத்தில் களம் கண்டார் தாமரைக்கனி. இந்த தேர்தலில் தனக்கு அடுத்த நிலையில் வந்த அதிமுக வேட்பாளர் விநாயகமூர்த்தியை விட ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொன்பது வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றார் தாமரைக்கனி. இந்த தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளரை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிய தாமரைக்கனியின் வெற்றி அரசியல் வரலாற்றில் தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்ட தாமரைக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேர்தலில் அதிமுக வேட்பாளராக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் திமுக கூட்டணியின் சிபிஐ வேட்பாளர் ராமசாமியை விட எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தேழு வாக்குகள் கூடுதலாக பெற்று ஐந்தாவது முறையாக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார்.
இந்த காலகட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி தலைவராகவும் பதவி வகித்தார் தாமரைக்கனி. ரெண்டாயிரத்தி ஒன்னில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவில் போட்டியிட தாமரைக்கனிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவரது மகனான இன்பத்தமிழனுக்கு வாய்ப்பு வழங்கினார் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா. இந்த தேர்தலில் மகனிடம் தோல்வி கண்ட தாமரைக்கனி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். இதையடுத்து ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக சில காலம் திமுகவில் இணைந்து பயணித்தார் தாமரைக்கனி. அரசியலில் பலருக்கும் தண்ணி காட்டிய தாமரைக்கனி ரெண்டாயிரத்தி ஒன்னில் மகனிடம் ஏற்பட்ட தோல்வியால் மனமுடைந்து காணப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தனது ஐம்பத்தொன்பதாவது வயதில் காலமானார். தாமரைக்கனி மறைந்தாலும் அவரது பெயர் ஸ்ரீவில்லிபுத்தூரையும் தாண்டி தமிழகமெங்கும் ஒலிப்பதை யாராலும் மறுக்க இயலாது.